வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சாதிக்க பிறந்த மருத்துவர் உதவும் கரங்கள் அறக்கட்டளை சார்பாக நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து சமுதாயத்திற்கு நற்பெயர் எடுத்த மாணவ மாணவியர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் 583 மதிப்பெண்கள் பெற்று கே சிவகரணி முதலிடத்தையும், 570 மதிப்பெண்கள் பெற்று இ பாரதி இரண்டாவது இடத்தையும், 551 மதிப்பெண்கள் எடுத்து ரா சந்தியா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி ப சொர்ணமாலியா 493 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், மாணவி ஆ ஜோஷினி 488 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவி சே சஹானா 486 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். மேலும் 12ஆம் வகுப்பில் சே கனிமொழி, ப ஓவியா, மா ராமலட்சுமி ஆகியோர் 500 மதிப்பெண்களுக்கு மேலும், 10ஆம் வகுப்பில் சே கமலேஷ், பி தர்ஷினி, ப ருத்ரா ஆகியோர் 400 மதிப்பெண்களுக்கு மேலும், 11ஆம் வகுப்பில் வ யாகேஷ் மேலும் புவனா, அபிநயா ஆகியோர் 500க்கு மேல் மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்களுக்கு கேடயமும் விருதும் தலா 1000 ரூபாயும் வழங்கப்பட்டது. மேலும் சாதிக்க பிறந்த மருத்துவர் உதவும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் வேதாக கல்விக் குழுமம் இணைந்து ஒவ்வொரு வருடமும் அரசு கல்லூரியில் படிக்கும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மாணவ மாணவியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான கல்வி கட்டணம் ரூபாய் 5000 வழங்குகிறது. கடந்த வருடம் 10 பேருக்கு வழங்கியது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வருடம் 20 மாணவ மாணவியர்களுக்கு உதவ இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கல்வி ஒன்றே இந்த சமுதாயத்திற்கான வளர்ச்சி என்பதை புரிந்து கொண்டு செயல்படும் சாதிக்க பிறந்த அறக்கட்டளை மற்றும் வேதா கல்விக் குழுமம் சார்பாக வேதா கல்விக் குழுமம் தலைவர் வேதமகேந்திரன், சாதிக்க பிறந்த அறக்கட்டளை தலைவர் மகாராஜன், செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் காசிமணி, சார்லி சந்திரன் ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உறவுகளுக்கு வணக்கம். சாதிக்க பிறந்த மருத்துவர் அறக்கட்டளையானது நாம் இதுகாலம் வந்த இழிநிலை மாறி இனி வரும் தலைமுறை அனைத்தும் செல்வ செழிப்போடனும் கௌரவமாகவும் முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும் என விழிப்புடன் செயல்படுகிறது. அந்த விழிப்புணர்வின் பலனாக நம்முடைய அடுத்த கட்ட வாரிசுகளை, தலைமுறையை சிறப்பானதாக மாற்ற வேண்டும் என்றால் மிகச்சிறந்த ஆயுதம் கல்வி மட்டுமே. அப்பேற்பட்ட கல்வியை சீர்தூக்க வேண்டுமென்றால் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அவசியம் தேவைப்படுகிறது. அந்த தேவையை புரிந்து கொண்ட அறக்கட்டளை 10, 11, 12 இந்த வகுப்பில் உழைத்து நன்றாக படித்து நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை பாராட்டி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டுமோ அந்த செயலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று தண்டராம்பட்டு சந்தியா ராஜேந்திரன் அவர்களுக்கும், தண்டராம்பட்டில் காளிதாஸ் யாகேஷ் அவர்களுக்கும், திருவண்ணாமலையில் பாரதி ஏழுமலை அவர்களுக்கும், திருவண்ணாமலையில் கமலேஷ் செந்தில்குமார் அவர்களுக்கும் நிறைய உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெற்று இவர்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறார்கள். அவர்களை வழிநடத்தி கூட்டிச் செல்ல வேண்டிய பொறுப்பு அறக்கட்டளைக்கு உள்ளதால் இவர்களை பாராட்டி வெகுமதி வழங்கி கேடயம் வழங்கி கௌரவிக்கிறது. இந்த செயலை ஒவ்வொரு ஆண்டும் செய்து கொண்டிருக்கும் அறக்கட்டளை உறவுகளுக்கும் இனி செய்ய காத்து கொண்டிருக்கும் அறக்கட்டளை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் உறவுகளே, வாழ்க வளமுடன். நன்றி.
சாதிக்க பிறந்த அறக்கட்டளை சார்பாக நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் பிரம்மா அவர்களின் தவப்புதல்வி அபிநயா அவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 479 மார்க் எடுத்து மருத்துவ சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்தமைக்காக அறக்கட்டளை சார்பாக சிறு அன்பளிப்பும் கேடயமும் அவர்களை கௌரவிப்பதற்காக இங்கு நாங்கள் நேரில் வந்துள்ளோம். அண்ணாச்சி செல்லத்துரை மற்றும் ராம்குமார் அண்ணா வந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்காங்க, ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்காங்க. இனத்துக்கு இது போல நிறைய அதிகாரிகள் நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், அதிகாரத்தில் அமரணும், இனத்துக்கான பெருமை சேர்க்கணும்னு சாதிக்க பிறந்த அறக்கட்டளை சார்பாக கேட்டிருந்தேன். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.